வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். சமையல்ன்றதை விட சிற்றுண்டி என்றே சொல்லிக்கொள்ளலாம். என்ன இன்றைக்கு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
ஓ, இன்றைக்கு நாங்கள் நல்ல சுவையான மிதிவடி தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே மீன் ரோல் எல்லாம் செய்து நாங்களே என்ன
மிதிவடி என்றோட அந்த மிதிவடியை யோசிச்சிடாதீங்க, இது சாப்பிட்ற மிதிவடி.
மிதிவடி.
ஆனால் இந்த மிதிவடிக்கே ஒரு பிரபல்யமான இடம் வன்னி என்று தான் சொல்லணும். என்ன என்ன இங்கே தான் இது அறிமுகமாயினது நான் கேள்விப்பட்ட மட்டும்.
ம், உண்மையிலுமே அறிமுகமானதோ. ஓ,
அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ஏன் அதை முட்டையெல்லாம் ஒளிஞ்சு வச்சிருக்கிறபடியோ மிதிவடி என்று சொல்கிறதோ
முட்டையெல்லாம் ஒழிச்சு வச்சுக்கிற வழியாக இல்லை. இந்த மிதிவடியில் வந்து உள்ள சொன்னா என்ன, ஒரு பொருளில் வந்து எல்லா சத்தும் இருக்கணும். இறைச்சி இருக்கும், முட்டை இருக்கும், அதே நேரம் மரக்கறி இருக்கும், சில நேரம் செமண்டினும் இருக்கும்.
இருக்கணும். மரக்கறி, ஓ சிமெண்ட்டும் வைக்கிறது
இவ்வளவு சத்தம் சேர்ந்து ஒரு ஆளுக்கு கிடைக்கணுன்றதுக்காக வந்து அறிமுகப்படுத்தினது தான் இந்த மிதிவடி.
அறிமுகப்படுத்ததான் இந்த மிதிவடி. உண்மையிலேயுமே தான் அது ஒரு ஒரு நேரம் சாப்பாடு தான். அது வந்து ஒரு வேளை சாப்பாடாக தான் அது வந்து இருந்தது.
ம் ஒரு நேரம் சாப்பாடு
உண்மையிலேயுமே அந்த ஒன்று சாப்பிட்டாலே அவைக்கான அந்த பூரணமாக அந்த சத்து முழுக்க வந்து அவைக்கு சேரணும் பண்ணுறதுக்காக தான் இந்த மிதிவடி உண்மையிலேயுமே தயாரி தயாரிக்கப்பட்டே சொல்லணுமே.
ம்
என்ன ஓ, எங்களை தான் இங்கே தான் வன்னிலாம் உண்மையிலுமே அறிமுகமானது.
தயாரிக்கப்பட்டது. எந்த நாட்டில்?
அதைத்தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம்.
ம்
ஆனால் இப்போ வந்து எல்லா கடைகள்லேயுமே இருக்குது, பரவலாக எல்லா கடைகள்லேயுமே இருக்குது.
ஓ, இப்போ கூடுதலாக எல்லா கடையிலையும் இருக்கும்.
விரும்பி வாங்கி சாப்பிடணும் உண்மையிலேயுமே.
ம்
அதை வந்து நாங்கள் ஈஸியாக அந்த ரொட்டியை வந்து வீசி தான் செய்யணும் இல்லை, இப்போ கடையில் செய்கிற மாதிரி வீசி எல்லாம் செய்யணும் இல்லை, இலகுவான முறையில் நாங்கள் செய்து கொள்ளலாம்.
ம்
அதை தான் செய்து காட்ட போகிறோம்.
அப்போ தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன?
பார்ப்போமோ. நாங்கள் மிதிவடி செய்கிறதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் மா வந்து குழச்சி எடுப்போம். அதுக்கு பிறகு கறி வைப்போமே என்ன.
ஓ
இப்போ அதை விட நாங்கள் இறைச்சி சேர்த்த மிதிவடி தான் செய்ய போகிறோம். அது வந்து கோழி இறைச்சிலாம் இந்த மிதிவடி செய்ய போகிறோம். முட்டையும் வைக்க போகிறோம். முட்டை மிரக்கறி எல்லாமே சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறோம். கோதுமை மாவு வந்து பச்சை கோதுமை மாவு தான், வறுக்கவோ அவிக்கவோ இல்லை. நல்ல வடிவாக அரிச்சு எடுத்துருக்கிறோம். இந்த மா குழைக்கிறதுக்கு வந்து நாங்கள் சுடு தண்ணி வந்து இது இளம் சுடு தண்ணி தான் எடுத்துருக்கிறோம். ஒரு நிகக்கண் சூடுன்னு சொல்லுவாங்க, கை வைக்க அது சுடாது அந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோம். அந்த தண்ணியெலாம் குழைக்க போகிறோம். இப்போ வந்து சுடு தண்ணிக்கே நாங்கள் உப்பு சேர்ப்போம். தூள் பண்ணபடி எங்களுக்கு கரைஞ்சிடும். இப்போ வந்து சுடுதண்ணியை வந்து அளவளவாக விட்டு குழைப்போம். இந்த மா வந்து ரொட்டி பருவத்தில் நாங்கள் குழைச்செடுத்தா சரி. கொஞ்சமாக எண்ணெய் பூசி நாங்கள் நல்ல வடிவாக அடித்து குழைப்போம். அடித்து குழைச்சா தான் இந்த சொப்டாக வரும். இந்த மேல் தோல் இருக்குது தானே, அது வந்து நல்லா சொப்டாக வரும்.
ம் அதுக்காக சட்டியை உடைச்சி விட்றாங்க.
சரி, இது இந்த சட்டி உடையா நல்ல வடிவாக நாங்கள் குழைச்சி எடுத்துட்டோம். இனி அளவளவான உருண்டையெல்லாம் உருட்டி எடுப்போம். நான் கொஞ்சம் கூடுதலான மா தான் எடுத்துருக்கிறேன் நாங்கள்.
ம்
ஏன்டா இன்றைக்கு வந்து வீட்டை நிற்கிறபடியாக இல்லை நிறைய ஆக்கள் நிற்கணும், சின்ன ஆக்கள் எல்லாருமே. அப்போ சிற்றுண்டி இல்லைன்னா கூடுதலாக விரும்பி சாப்பிடுவினோம். அப்போ வந்து இப்போ கூடுதலான மிதிவடி செய்யணும் நாங்கள் இன்றைக்கு.
நாங்கள் வந்து அளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி எடுத்துட்டோம். இந்த மாவை வந்து இப்படியே மூடி வைக்க போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் மேலே வந்து காஞ்சிடும். அப்படியே திறந்தே விட்டுருந்தா காஞ்சிடும். காஞ்சா வந்து நாங்கள் தட்டுறதுக்கு எங்களுக்கு இப்படி நாங்கள் ரொட்டியாக தானே தட்டுவோம். இந்த தட்டைக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். மற்றது பிஞ்சு பிஞ்சு கொண்டு வேற வலிக்கிட்டுடும். அப்போ வந்து இது காயாமலுக்கு வடிவாக மூடி விடுவோம். நாங்கள் இப்போ அடுப்பு மூட்டுவோம். அதோட வந்து கறிக்கான உருளைக்கிழங்கு எல்லாம் நாங்கள் அவிச்செல்லாம் எடுத்துட்டோம்.
ஓ
முட்டை, உருளைக்கிழங்கு, அதோட வந்து இறைச்சி வந்து சில பேர் வந்து இதுக்கு வந்து கறியாக காய்ச்சி போட்டு வைப்பினா நாங்கள் பொரிச்சு போட்டு தான் இன்றைக்கு வைக்க போகிறோம். அதெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். நாங்கள் அடுப்பெரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த சட்டிக்கெலாம் கறி செய்ய போகிறோம். அடுப்பில் வைப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ மிதிவடிக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி வந்து பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட வந்து முட்டை அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் எல்லாம் உரிச்சு எடுத்து வச்சிருக்கு. மிளகும் உள்ளியும் இடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட லீக்ஸ் கொஞ்சம் வந்து நாங்கள் சின்ன சின்னனா அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம். அஞ்சலை வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, மற்ற தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் எண்ணெய், அதோட தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் உரிச்செடுத்த கிழங்கை வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். பெரிய துண்டுலாம் வெட்டலாம், பிரச்சனை இல்லை. அப்படியே மசிச்சு தானே விடுறது. நல்லா அவிஞ்சிருக்கு கிழங்கு பாருங்க.
அதானேண்ணா,
இதுக்கு வந்து நல்லா அவிய வேணும் கிழங்கு.
வெட்ட சுகமாக இருக்குண்ணே.
ம்
மழை முழங்குதுண்ணா.
முழங்குதோ அதுதான் சரியான வெக்கையாக இருக்குது என்ன பெய்யுது.
ம் வேறு எங்கேயோ மழை பெய்யுது.
துண்டு துண்டாக வெட்டின கிழங்கை வந்து இப்படியே நாங்கள் அகப்பையால் ஒருக்கா மசிச்சு விடுவோம். உருளைக்கிழங்கை வந்து நாங்கள் நல்ல வடிவாக மசிச்சு எடுத்துட்டோம். இனி பார்த்திங்கன்னா சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு தானே.
அதானோ.
இனி நாங்கள் கறி செய்ய தொடங்குவோம். நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கடுகும் பெருஞ்சீரகம் போடுவோம். அதோட பார்த்திங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை போடுவோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கட்டுக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு வதங்கினது காணும். நாங்கள் இப்போ வெட்டி வச்சிருக்கிற லீக்ஸை போடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு இறைச்சியெல்லாம் நாங்கள் அவிச்சு பொரிச்சு வச்சிருக்கிறபடியாக லீக்ஸ் தான் எங்களுக்கு வதங்க வேணும்.
அதானே.
அப்போது இது வந்து வதங்கட்டுக்கும் லீக்ஸும்.
இப்படியே லீக்ஸ் எங்களுக்கு வதங்கட்டுக்கு. எங்களுக்கு வந்து லீக்ஸ் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இறைச்சிக்கு வந்து உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறோம், அளவாகவே போட்டுக்கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா இடித்து வச்சிருக்கிற உள்ளியும் மிளகும் போடுவோம். மிளகு வந்து விரும்பினா நீங்கள் தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். உள்ளியை இடித்து போட்டு மிளகு தூளை போட்டுக்கொள்ளலாம். நல்ல வடிவாக அப்படியே கலந்து விடும். இதுக்கு வந்து நாங்கள் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து கொஞ்சமாக கட்டத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம், துண்டு மிளகாயும் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு வந்து தனி மிளகாய் சேர்க்கிறோம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாமே என்ன, ஆக உரைப்பாக இல்லாமலுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ மிளகும் எங்களுக்கு கொஞ்சம் உரைக்கும். இப்போ வந்து தனி மிளகாத்தூளை வந்து அளவாகவே போட்டுக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்ப்போம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அப்படி அடுப்பு வந்து தணலில் இருந்தால் சரி.
ஆக எரிஞ்சால் கறி போடுங்கண்ணே.
சரி போடுமோ? ஏன்னா இப்போ கிழங்கெல்லாம் அவிஞ்ச கிழங்கு தான்.
ம்
இந்த பருவத்தில் நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற இறைச்சியையும் சேர்ப்போம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விட வேணும். நாங்கள் கொஞ்சம் தூள் வந்து குறைச்சி தான் போட்டுனாங்களே என்ன, இப்போ உங்களுக்கு தூள் கூட வேணுமெண்டா போட்டுக்கொள்ளுங்க.
ம்
கூட இறைச்சி போட்ட உடனே நல்ல வடிவாக பிரட்டி விடணும். அப்போ தான் எல்லா இடமும் இறைச்சி வந்து சேரும். அப்போ தான் எல்லா மிதிவடிக்கையும் போகும் இறைச்சி துண்டுகள். ஏன்னா
ம்
கறி வந்து எங்களுக்கு அப்படியே நல்லா ரெடி ஆகிட்டுது. என்ன நல்லா வாசமாகவும் இருக்குது.
ம்
இப்படியே நாங்கள் இறக்குவோம். கறியை வந்து நாங்கள் இந்த டிஷ்ஷுக்கு இறக்கி எடுப்போம். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த சட்டிக்காக நாங்கள் ரோல் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். ஏன்னாடா அகல சட்டி தானே, இதுக்கு வந்து பொரிச்சு எடுக்கிறது சுகம் எங்களுக்கு.
ம்.
மற்ற அந்த நல்ல விட்டு வீதியாக இருக்குமே இல்லை, ரோல் ஒவ்வொன்றும் போடுறதுக்கு வந்து அந்த வளையாமல் நெளியாமல் எல்லாம் இருக்கும்.
அதுதான் அதான் அதுதான் என்ன.
ம் நாங்கள் வந்து மிதிவடி செய்ய தொடங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெரிய தட்டு எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன பெரிய வட்ட தட்டு எடுத்து வச்சிருக்கு.
ம்.
தட்டுக்கு வந்து எண்ணெய் பூசி வச்சிருக்கிறோம்.
உங்களோட வீட்டில் சும்மா நார்மலாக ரே இருந்தாலும் எடுக்கலாம் என்ன?
அதுலேயும் சே கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இங்கால பார்த்தீங்கன்னா துவைப்பமாக இருக்குது. துவைப்பு மேலே துவைச்சு தான் ரசக்கு தூளில் பிரட்டி போட்டு நாங்கள் பொரிக்க போகிறோம். அதோட வந்து கறியும் முட்டையும் சேர்த்து தான் இந்த இதுக்கு வந்து மிதிவடி செய்ய போகிறோம். என்ன அதோட இப்போ நீங்கள் துவைப்பமாக்கு வந்து துவைக்காமலுக்கும் துவைப்பமாக்கு பதிலாக வந்து முட்டையிலையும் துவைச்சு கொள்ளலாம்.
ஓ.
இப்போ முட்டையை அடித்து வச்சு முட்டையிலையும் துவைச்சு எடுத்து கொள்ளலாம்.
ஆ.
இப்போ நாங்கள் செய்வோம். என்ன
ஓ.
இப்போ வந்து முதலாவது மிதிவடி செய்ய தொடங்குவோம். என்ன
ம். என்ன அந்த கடையில் என்றால் அந்த விசுக்கி போட்டு ஈஸியாக மடிப்பினோம். இது நாங்கள் வீட்டில் செய்கிறபடியால் உள்ளதை வச்சு கொண்டு சமாளிக்கிறோம் என்ன.
மடிப்பினமோ? ம் அதோட வந்து அதை விட நான் மட்டும் செய்யலை, தங்கச்சி எல்லாருமே நிறைய உருண்டையில் இருக்குது பாருங்க.
அதுதான்.
இப்படியே நாங்கள் வட்டமாக தட்டி எடுத்து போட்டு நல்லா மெல்லிசாக தட்ட வேணும். இதுவே ரோலுக்குன்னு சொல்லி சொன்னால் இப்போ சின்ன உருண்டையெல்லாம் நாங்கள் எடுக்கலாம்.
ஓ,
மிதிவடி என்றபடியே அதில் பார்க்க கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்குறோம், பெரிய உருண்டையெல்லாம் எடுத்துருக்குறோம்.
மற்ற மிதிவடியும் பெருசு தானே ரோலை விட.
பெருசு தானே. ரைட், கறியை தான் கொஞ்சம் அலையும் ஏன்னா ஆனால் இதுக்கு மிதிவடிக்கு கறி கொஞ்சம் கூடுதலாக வேணும்.
ம்
கூடுதல் வச்ச வச்சா தான் நல்லா இருக்கும். ரைட், கறி வச்சாச்சு. என்ன இப்போ வந்து முட்டை வைக்க போகிறேன்.
ம்
தங்கச்சி எங்களை முட்டை வச்சுட்டா
ம். அவள் முதல் சாப்பாட்டு கடையில் வேலை செய்யபடியாக கொஞ்சம் வேகமாக செய்யும். அப்படித்தானே? நான் சும்மா பகடிக்கு சொன்னான்,
ஏன் சாப்பாடு கடையில் வேலை செஞ்சா என்ன?
ஒன்றும் இல்லை, சும்மா பகடிக்கு சொன்னான்.
இப்படியே மடித்து போட்டு இப்படியே பிரட்டி விட்டாச்சு. காணுமில்ல இந்த ஒரு மிதிவடி பாருங்க.
ஓ
இனி தோய்ப்பமா போட்டு இப்போ இந்த ரசக்கு தூள் உங்களோட சின்ன நேரம் இருக்குது, சின்ன மிதிவடியாக இருக்குது
சின்ன இல்லை, அது வடிவா நீட்டாக இருக்கு.
இல்லை, இது வந்து நூற்றி நாற்பது ரூபா, அது இருநூறுவா.
அது விலைக்கு ஏற்ற மாதிரி.
பிள்ளைங்க ஏற்ற மாதிரி. ம் இப்படியே நாங்கள் முதல் செய்து எடுப்போம்.
ஓ,
செய்து எடுத்துட்டு இப்போ வந்து நாங்கள் துவைப்பமா போட்டு துவைச்சி ரசக்கு தூள் பிரட்டுவோம்.
நிறைய மிதிவடி செய்தாச்சுண்ணா.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மிதிவடியும் நாங்கள் சுற்றி எடுத்துட்டோம். இப்போ வந்து துவைப்பமாக்க துவைக்க போகிறோம். இது வந்து தனியாக பச்சை கோதுமை மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிறோம். நல்லா திக்கான அந்த தோசை மாவு பருவத்தில் கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ ஒன்றை வந்து போடுவோம் பாருங்க.
இப்படியே தோய்ச்சி எடுத்துட்டு ரசுக்கு தூளில் நாங்கள் பிரட்டுவோம். இது வந்து ரெண்டு பேர் இருந்தால் தான் செய்யலாம்.
ம். ஒரு ஆள் பொரிச்சு எடுக்க, ஒரு ஆள் இது பிரட்டி தரணும் வேணாம்.
ஒரு ஆள் போட்டு இப்படியே பிரட்டி தரணும். இப்படி பிரட்டி வைப்போம் முதல் நாங்கள். இப்படியே கொஞ்சம் தான் பிரட்டி எடுத்து வச்சா எங்களுக்கு பொரிக்க சுகம்.
ம். இனி பொரிச்சு எடுக்கிறான் பேர் என்ன?
அப்படியே பிரட்டி எடுத்து ஓ இனி பொரிச்சு எடுக்கிறோம் அப்படியில அடை பெரிய இது என்ன விடுவோம் நாங்கள். ஏன்னா என்ன கொதிச்சு கொண்டிருக்கும் தானே.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரசக்கு தூள் எல்லாம் பிரட்டி வச்சுட்டோமே. என்ன இப்போ வந்து பொரிப்போம்.
ஓ எண்ணெய் கொஞ்சம் காணாது ஒரு இடக்கான.
காணும் இப்போ இந்த பொரிச்சேன்னா இப்போ இந்த பாவிக்கிறதும் இல்லை.
அதுதான் அதுதான். இப்போ என்ன மேலே வந்துட்டு தானே?
ம் எப்படி இருக்குதுண்டு அந்த மேலால் எண்ணெய் நின்றா தான் நல்லா இந்த ம்
அது என்ன சொல்லுங்க அப்போ நீங்கள் மூன்று நாளாக போட போட எண்ணெய் மேலே மேலே வந்துட்டு அந்த காகம் கூட குடத்துக்குள்ளே கல் போட்டு தண்ணி குடிச்ச மாதிரி.
காரம் அதானே. இப்போ அப்படியே பிரட்டி விடுவோம். அளவுகள் கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது என்ன.
ம்.
சரி, சின்னாக்களும் இருக்கணும் தானே. சின்னாக்களுக்கு சின்ன மிதிவடி எப்படி இருக்குன்னு வேறு. ஆனால் இன்னும் ஒன்று போட்டிருக்கலாம் போல இருக்கு.
அதுதான் நான் இடம் கிடக்கு.
ம் இடம் இருக்குது. அது அந்த அப்படி கொப்பளிச்சு கொண்டு நுரையா வரைக்கே தெரியல.
அதுதான் அதுதான்
ம் இந்த சுற்றி எடுக்கிறது அதுகெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு அந்த வேலை கூட.
நேரம். ம்.
மற்றபடி வேலை கூட உண்மையிலேயுமே குழச்சி வச்சுட்டோம்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு மதிய டைம்லேயே நாங்கள் அந்த மாவை குழச்சி வச்சு போட்டு கறியை செய்தால் பின்னேரம் எங்களுக்கு ஒரு பிளேண்டியோட நல்ல ஒரு சுட சுட மிதிவடி செய்திடலாம்.
<laughs>
இப்போ பார்த்தீங்கன்னா மிதிவடி நல்லா பொரிஞ்சிட்டுது. நல்ல பொன்னுரமாக பொரிஞ்சோன்னு வந்துட்டுது என்ன.
ம்.
ஆனால் ஒவ்வொன்றா தான் எடுக்கலாம்.
அதுதான் அதுதான் பெருசு தானே.
ம் தெரியுது தானே. இப்படியே எண்ணெயை நல்லா வடித்து போட்டு நாங்கள் இதுக்கு போட்டாலும் எண்ணெய் இன்னும் வடியும் எங்களுக்கு.
ஓ
நல்ல ஒரு பிளேண்டியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். நிறைய பேர் இது கடையில் வாங்குறேன்டா கிட்டத்தட்ட நூறுரூவாய் கூட வருமேண்ணா.
நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபா ஏதோ.
அப்படி வருமேண்ணா.
ம்.
இப்படியே நாங்கள் எல்லாம் மிதிவடியும் பொரிச்சு எடுப்போமேண்ணா.
ஓ
இப்போ நாங்கள் மிதிவடியெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ, இப்போ நாங்கள் மிதிவடியெல்லாம் சுட்டெடுக்க பொழுது வரட்டு தானே.
ம் எப்படியும் இப்போ ஒரு ஆறரை தான் வரும். ஆனால் மழை இருட்டுக்கு வந்து சரியான இருளாக இருக்குது.
ம், அதுதான் அதுதான்
வழியில் வந்து அவ்வளோ கிளியர் இல்லாமல் இருந்தபடியாக நாங்கள் வீட்டுக்கே வந்தாச்சு.
அதுதான். முதல் மாமா கொடுப்போம்.
ம்
ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். ம் வெடி வெடி
தம்பி எடுங்க.
தம்பி ஏற்கனவே எடுத்து தான் வச்சிருக்கு.
ஆ, தம்பி எடுத்து வச்சுக்கிறீங்க.
சாப்பிடுங்க. உண்மையிலுமே இது இரவு சாப்பாடாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒன்று சாப்பிட்டாலே காணும்.
அதுதான் பாருங்க, ஒன்று சாப்பிட்டால் காணும். அதுக்கு வந்து பிளேண்டி.
பிளேட்டு தான் தம்பி இது.
ம்,
ம்
இது டீ எல்லாம் கூடாது.
ஒன்றும் கதைக்க வருது இல்லை. ஏன்னாடா இதுக்குள்ளே அவ்வளோ பொருள் இருக்குது. முட்டை இருக்குது, ரஜி இருக்குது, மரக்கறியல் இருக்குது.
அதை விட இது சாப்பிட அப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஆகும் ப்ராடக்ட்.
பிளேட்டுக்கு நல்லா தான் இருக்கு.
ம், தம்பி எப்படி ஐயா இருக்கு? நல்லா இருக்கா?
ஆளுக்கு விருப்பம், அதான் நாள் வந்து இருந்துட்டேன்.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
மற்ற கடையில் இருக்கிற கூடுற
ஓ, ஒரு கணக்காக இருக்கும்.
ம் அதான்.
ஒரு கணக்கு தானே.
அது வந்து கடையில் இருக்கிறது எல்லாமே ஒரு அச்சில் பார்த்த மாதிரி ஒற்றைய கணக்கில் இருக்கும்.
ம்
ம் சரி இல்லையா?
அது எங்களுக்கு அப்படி வருது இல்லை, அந்த கூடுது குறையுது பெருசு சின்ன ரெண்டு வருது.
ம்
அது வந்து இப்போ நெடுகலும் செய்து கொண்டிருப்பினமெல்லோ, அதில் வந்து அவைக்கு அது இந்த பழக்கப்பட்டிருக்கும்.
அதுதான்
இப்போ நாங்கள் இப்போ ஏதாவது ஒரு நிகழ்வுகள் அப்படி எது வேண்டா தானே நாங்கள் செய்கிறது.
அதுதான்.
மற்றது பாருங்க, இதுக்கு லெச்சு உருளைக்கிழங்கு எல்லாம் ஒரு எல்லாம் சேர்ந்து அந்த உப்பு உள்ளி மிளகு எல்லாம் சேர
அந்த இறைச்சியெல்லாம் கடிபடைக்க நல்ல டேஸ்டாக இருக்கும்.
ம்
இப்படி கடைக்காரர் இவ்வளவு போடுறாங்களோ தெரியாது.
முட்டை இறைச்சியும் அந்த இட இடையாக கடிபடுது இறைச்சி. அந்த பொரிச்ச இறைச்சி கண்டபடியாக இன்னும் நல்லா இருக்கு.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்களா இன்றைக்கு ஒரு அருமையான மிதிவடி பின்னேற நேரத்துக்கு.
நல்ல மாதிரி
ம்
இனி இதுதான் இரவு சாப்பாடுன்னு சொல்லலாம்.
ஓ
ம்
உண்மையிலேயே இது சாப்பிட்டால் சாப்பிட தேவையில்லை. மத்தியானம் என்னென்ன காலம் என்னென்ன இரவு என்றாலும் சரி, ஒன்று சாப்பிட்டால் ஒரு நேர சாப்பாடு தாக்கு பிடிக்கும்.
ஒரு நேரம் சாப்பாடு. ம்
என்ன நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்க. ஒரு
ம்
மற்ற
நல்ல ஒரு உணவு இதாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், அதுவும் மேல் தோல் என்றபடியால் பெருசாக அந்தளவுக்கு எண்ணெயால் பாதிப்புன்றது குறைவு குறைவு என்ன.
குறைவு தான். ஓ
இது பாருங்க, முட்டைகள் நிறைய நிறைய வச்சுருக்கீங்க.
ம் முட்டை.
சாப்பிட சாப்பிட முட்டை வந்து கொண்டு இருக்குது, இறைச்சி வந்து கொண்டு.
ம்
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
முடிஞ்சு போடுவோமோ.
உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு காணொளி. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.